بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم {أعوذ بالله من الشيطان الرجيم} بسم الله الرحمن الرحيم. وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون. هذا صراط مستقيم. ولا يسدنكم الشيطان. انه لكم عدو مبين ولما جاء عيسى بالبينات قال قد جئتكم بالحكمه ولابين لكم بعض الذي تختلفون فيه فاتقوا الله واطيعون. إن الله هو ربي وربكم فاعبدوه. هذا صراط مستقيم. فاختلف الأحزاب من بينهم فويل للذين ظلموا من عذاب يوم أليم هل ينظرون إلا الساعة إلا الساعة أن تأتيهم بغتة أن تأتيهم بغتة وهم لا يشعرون سورة <applause> زخرف அறுபத்தி ஓராவது ஆயத்திலிருந்து இன்றைய பாடம் ஆரம்பிக்கின்றது சென்ற பாடத்தில் ஈசா லைஹிஸ்லாம் அவர்கள் இறங்குவது சம்பந்தமாகவும் ஈசா ஹிஸ்ஸலாம் ஏன் இறங்குவார்கள் தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி தஜ்ஜால் சம்பந்தமான அனைத்து பாடங்களையும் நாம் சென்ற வாரம் படித்தோம் தஜ்ஜாலுடைய தன்மைகள் என்ன தஜ்ஜால் எப்பொழுது வருவான் தஜ்ஜால் வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்ற எல்லாம் சென்ற வாரம் நாங்கள் படித்தோம் இந்த வாரம் இந்த தஜ்ஜாலை கொலை செய்யக்கூடிய தஜ்ஜாலோடு போராடக்கூடிய ஈசாலை ஹிஸ்லாம் அவர்கள் யார் அல்லாஹ் குர்ஆனிலே உலகத்துக்கு இறங்குவது அது உலக முடிவின் அடையாளமாகும் அவ இன்னும் ஈசா அலை உலகத்தில் இறங்கிட்டாங்களா இன்னும் இறங்கல்ல ஈசா அலை ஏனென்றால் ஈசா அலை சலாம் அவர்களை பற்றி அல்ல நிசா நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனங்களில் அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு தெளிவுபடுத்தி விட்டான் அல்ல அல்லாஹ் சொல்கிறான் அவங்க சொல்றாங்க மரியமுடைய மகன் ஈசா மசீஹை நாம் கொலை செய்து விட்டோம் அல்லா சொல்கிறான் என்று இந்த வசனத்தில் அதிகமாக வரும் அவரை அவர்கள் கொலை செய்யவில்லை அவரை யாரை யார ஈசாலை திரும்ப பாருங்க அவரை சிலுவையிலும் அவர்கள் அறையவில்லை அவர்களுக்கு அது கலங்கமாக்கி காட்டப்பட்டது இவர்தான் ஈசா என்று தோற்றம் போடப்பட்டதே தவிர சலாத்தை அவர்கள் பிடிக்கவில்லை ஹி யாருடைய விடயத்தில் அவர்கள் கருத்து வேறுபாடு அடைந்தார்களோ

வேதக்காரர்கள் அவரை ஒரு நாள் நம்புவார்கள் எப்பொழுதும் அவருடைய மௌத்துக்கு முன்னால் எல்லாம் வமீர் கியாமத்துடைய நாளில் ஈசா ஐசலாம் அவர்களுக்கு சாட்சியாக இருப்பார் அப்போ எல்லா இடத்துலையும் ஹூ ஹீ ஹூம் எண்டு வந்ததெல்லாமே யார் ஈஷா அலை சலாம் அப்போ ஈஷா அலைசலாம் இப்போ எங்கே இருக்கிறாங்க வானத்தில் இருக்கிறாங்க ஹஸ்ரத் சல்லல்லாஹு அலையுவசெல்லாம் மேராஜ் போன சமயம் ஈஷா அலை சலாத்தை சந்தித்தார்கள் ஈஷா அலை சலாத்தை என்ன செஞ்சாங்க சந்தித்தார்கள் அப்போ ஈஷா அலை சலாம் இறங்குவாங்க இன்ஷா அல்லாஹ் ஈஷா அலஹ் சலாம் என்ன செய்வாங்க இறங்குவாங்க எங்க இறங்குவாங்க திமிஷ்கில் திமிஷ்கில் இறங்குவாங்க ஈசா அலை சலாம் எப்ப இறங்குவாங்க தஜ்ஜால் எப்பொழுது வந்துட்டாண்டு கேள்விப்பட்டாங்களோ அப்ப இறங்குவாங்க அப்ப ஈசா அலை சலாம் இறங்குறது உறுதியான விடயம் அதுல எந்த விதமான சந்தேகமும் என்ன கிடையாது இப்ப ஈசா அலை சலாம் அவங்க கொஞ்சம் சத்தம் போடுவான்னு சொல்லுங்களேன் ஏற்கனவே சென்னதான அவருக்கு லாம் அவங்க இந்த உம்மத்தில் ஒரு ஆளாக கணிக்கப்படுவாங்க இந்த உம்மத்தில் ஒரு ஆள் என்ன செய்யப்படுவாங்க கணிக்கப்படுவார்கள் ஈசா அலை சலாம் இறங்குறது சம்பந்தமாக சில கிறிஸ்தவர்களும் நம்பி இருக்கிறாங்க இறங்குவாங்க ஒரு காலத்தில் பிற்காலத்தில் இறங்குவாங்க ஆனா அவங்க நம்பினது என்ன இறங்கி எங்களை மன்னிப்பாங்க நாங்க நம்பினது என்ன இல்ல ஈசா அலை சலாம் நீதமான ஆட்சி செய்வாங்க அவ ஈசா அலை இறங்கும் பொழுது அவருடைய தன்மைகள் எவ்வாறு இருக்கும் ஈசா அலை சலாத்துடைய சிபத்துகள் நபிசல்லாஹு அலைவசல்ல வர்ணித்தாங்க ஈசா அலை சலாம் மிக உயரமானவரும் அல்ல கட்டையானவரும் அல்ல ஈசா அலை சலாத்துடைய நிறம் சிவப்புக்கும் வெள்ளைக்கும் இடையில உள்ளது ஈஷா அல்லை சல்லாத்துடைய நெஞ்சு விசாலமான நெஞ்சு ஈஷா அலை சலாத்துடைய முடி அப்படியே நீளமான முடி ஈஷா அலை சலாத்துடைய முடி நபிய அவங்க சொன்னாங்க அந்த காலத்துல இருந்த உருவத்துப்படுவ ஸ்ரூதரதி அல்லாஹன் அவர்களை போல இருப்பாங்க ஈஷா அலிஹி சலாம் அப்படின்றாங்க அப்போ சல்ல அல்லாஹு அலைவ சல்லம் ஈஷா அலை சலாத்தை வர்ணித்து இருக்கிறாங்க ஈஷா அலைஹி சலாம் இறங்கி என்ன செய்வாங்க அப்ப ஈசா அலை சலாம் இறங்கி உலகத்தில் என்ன செய்வாங்க ஈசா அலை சலாம் இறங்கி உலகத்தில் நீதத்த நிலை நாட்டுவாங்க அப்போ உலகத்தில் அநீதி நடந்து கொண்டிருக்கு ஈசா அலை சலாம் இறங்கி நீதத்த நிலை நாட்டுவாங்க ரெண்டாவது ஈசா அலை சலாம் அல்லாஹுடைய களிமா உயர்த்துவாங்க உலகத்தில் கலிமத்து இல்லா மூன்றாவது ஈசா அலை சலாம் தஜ்ஜால கொலை செய்வாங்க நான்காவது ஈசா அலை சலாம் உலகத்தில் அமைதியையும் பறக்கத்தையும் பரத்துவாங்க இந்த வேலைகளை சலாம் உலகத்தில் உருவாக்குவாங்க அடுத்தது உலகத்தில் மக்களுடைய கல்வில உருவாக இருக்கிறதே பொறாம கோபம் இவைகளை இல்லாமல் ஆக்குவாங்க அடுத்ததாக உலகத்துல நடந்து கொண்ட யுத்தங்களை நிறுத்துவாங்க ஈஷா அலீஹ் சலா இப்போ அந்த காலத்தில் ஈஷா அலை சலாத்தோட போவாங்களே சல்லல்லாஹு அலையுவ செல்லம் சொன்னார்கள் ஈஷா அலைஹீசலாத்தோட இருக்கிற கூட்டம் இருக்குதே ஐசாபத்தானிமின் உம்மதி அஹரசஹுமுல்லாஹுமினன்னா எண்ட உம்மத்தில் ரெண்டு பகுதி அவர்கள் அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாத்துட்டார்